விஜய் சேதுபதியும் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸும் வந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸை வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. குறிப்பா சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேசுக்கு அடி கொஞ்சம் ஓவர்னு தான் சொல்லப்படுது. விழுந்த அடியில ரெண்டு பேரும் கதறி அழுதுருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறது தெளிவாக புரியும். பிக் பாஸ் சீசன் நைன் தமிழ்ல போன வாரம் ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் நாலு பேர் வந்தாங்க. வர்றப்ப ரொம்ப வெட்டி வீராப்பா எல்லாம் மீறி பேசினாங்க. குறிப்பா பிரஜனும் சாண்ட்ராவும் சேர்ந்துகிட்டு நாங்கெல்லாம் வேற மாதிரி என்னடா கேம் ஆடி கிழிக்கிறீங்க அப்படின்னு இருக்கிற எல்லாரையும் வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிச்சாங்க. இவங்க கிழிக்கிற கிளிக்கு வேற லெவல்ல இந்த சீசனை எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்னு மக்கள்லாம் வழி மேல் விழி வைத்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாவது நாளே புஸ்வான மாதிரி புஷ்ஷுன்னு போயிட்டாங்க. இந்த சாந்திராவையாவது சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாங்க. அது வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணி விக்கல்ஸ் விக்ரம அள வச்சு மேனேஜர் போஸ்டிங்ல இருந்து வெளியில வர வச்சிருச்சு. திவாகரை வந்து வேலையை விட்டு போக வச்சிருச்சு. வீணா வந்து நான் வேலையை விட்டு போறேன் அப்படின்ற முடிவு எடுக்க வச்சிருச்சு. சக்சஸ்ஃபுல்லா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை சாண்ட்ரா எடுத்துருச்சு. வேற லெவல்ல ஒரு கேம் ஆடிருச்சு. சீக்ரெட் டாஸ்க் பிக் பாஸ் கொடுத்ததை கம்ப்ளீட்டும் பண்ணிருச்சு. Sandra deserves an appreciation. ஆனா பிரஜன் என்ன பண்ணி கிழிச்சாரு? மண்டி போட்டு என்கிட்ட யாரும் கண்டென்ட் பண்றதுக்கு வராதீங்க, விஜே பார்வதி வந்து என்ன பின்னாடி இப்படி தொட்டா இப்படி தொட்டா அப்படின்னு சொல்லிட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரே தவிர இந்த கேமுக்காக எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணி கிழிக்கல. நியாயமா நீங்க கிழிக்க வேண்டியது பிரஜனை தான். சாண்ட்ரா உண்மையிலேயே வேற லெவல் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. சரி, இன்னொரு பக்கம் திவ்யா கணேஷ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது எனக்கு டிசிப்ளின் முக்கியம், டிசிப்ளின்ரா, டெக்கோரம்டா, நீதிடா, நேர்மைடா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. யாரும் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, இதுதான் நான் வீட்டு தலையா பதவி ஏற்று போடுற முதல் ரூல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்களே விக்கல்ஸ் விக்ரம் முடியாம இருந்து எந்திரிச்சு நடந்து வந்தப்ப என்ன இந்த பாடி எந்திரிச்சு நடந்து வருது அப்படின்னு நக்கல் பண்ணி பாடி ஷேமிங் பண்ணி அவன் ஹர்ட் ஆகி என்னங்க என்ன முடியாதவன் உடம்பு முடியாம இருக்கிறேன் என்ன போய் பாடி ஷேமிங் பண்றீங்க அப்படின்னு அவன் கேட்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்ப நீ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. ஸ்மோக்கிங் ரூம்ல இருந்துகிட்டு எஃப்ஜேவோட பேசிக்கிட்டு பார்வதி வந்து என்ன பன்னெண்டு மணிக்கு விளக்குமாற தூக்கிக்கிட்டு வீடு கூட்ட வர்றா, அந்த வீடு பன்னெண்டு மணிக்கு வீடு கூட்டினா விளங்குமா அப்படின்னு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கு இந்த திவ்யா கணேஷ். ஆனா ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு வரையறையை வச்சிருக்குல்ல அக்கா, அந்த வரையறைக்குள்ள அக்கா இருக்கான்னு கேட்டா இல்ல. ஏன்னா பிக் பாஸ் லீக் பண்ற அந்த ஸ்மோக்கிங் ரூம் கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, எஃப்ஜேவோட ஸ்மோக்கிங் ரூம் கான்வர்சேஷன், பிரஜனோட ஸ்மோக்கிங் ரூம் கான்வர்சேஷன், யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி டிசிப்ளின் டெக்கோரம் ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பேசுற உனக்கு ஸ்மோக்கிங் ரூம்ல என்னக்கா வேலை அப்படிங்கிற கேள்வியும் ஆடியன்ஸ் வந்து எழுப்புவான்ல. அப்போ உண்மையை சொல்லணும்னா நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்குங்க திவ்யா கணேஷ் மேல, சாண்ட்ரா மேலையும் இருக்கு.
ஆனா அமித் பார்கவையோ பிரஜனையோ கம்பேர் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக பார்வதியை எதிர்த்து திவ்யா கணேஷ் உண்மையிலே ஒரு ஸ்ட்ராங்கான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு பெரிய கோல்டு வார் நடந்துகிட்டு இருக்கு. பார்வதியா இல்ல திவ்யா கணேசா? இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு திவ்யா கணேஷ், இன்னொன்னு பார்வதி அப்படின்ற மாதிரி ஒரு எலவேஷனை திவ்யா கணேஷ் செட் பண்ணி இருக்கிறாங்க. பார்வதி திவ்யா கணேஷ் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு வாரம் ஃபுல்லா அடக்கி வாசிச்சிருக்கு. ரொம்ப அருமையா விளையாடி ரொம்ப அமைதியா இருந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆஃப் the வீக்கையும் வாங்கியிருக்கு. அப்போ திவ்யா கணேஷ் வந்ததுக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு மாற்றம் நடந்திருக்கான்னு கேட்டா நடந்திருக்கு. சாண்ட்ராவும் அவங்க பங்குக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்கை வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்க கழுவி ஊத்த வேண்டியது யார? பிரஜனையும் அமித் பார்கவியும். ரெண்டு பேரும் வந்தப்ப வாய்கிலேயே பேசுனீங்கல்ல. அதுவும் இந்த பிரஜன்லாம் அப்படியே கிழிச்சு தூக்கி குப்பையில போடுறாராம். நியாயமா ஒன்னதான் கிழிச்சு தூக்கி குப்பையில போடணும். கானா வினோத்து வச்சு செஞ்சு விட்டான். யோ என்னையா பண்ணிருக்கிறீங்க? காமெடி பண்ணிருக்கிறாங்க சார். சார் நாங்க ஒன்னு ரெண்டு கத்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி உள்ள வந்தோம் சார். நாலுக்கு அப்புறம் என்ன அஞ்சா, ஏழுக்கு அப்புறம் என்ன எட்டா அப்படின்னு எங்க கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இவங்களுடைய லட்சணம் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சு விட்டாரு கானா வினோத். ரம்யா சொல்லுது, டெட்டால் ஊத்தி கிளீன் பண்ண போறேன்னு சொன்னாங்க. இப்ப அவங்கள கிளீன் பண்ணி வெளியில அனுப்பணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கேவலமா ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு Bigg Boss contestants wild card கண்டஸ்டன்ஸை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்தப்ப இருந்த வேகம் இப்ப எங்களுக்கு சோகம் அப்படிங்கறதான் மறுக்க முடியாத உண்மை. அதுவும் சபரியெல்லாம் பேசுற அளவுக்கு கேவலமா போயிட்டீங்களடா ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ். இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க சாண்ட்ரா. ஆனா வந்ததுக்கு அப்புறம் இப்படி இப்படின்னு போயிட்டாங்க அப்படின்னு அவன் ஒரு பக்கம் கலாய்க்க, இன்னொரு பக்கம் வீணா இருந்துகிட்டு ராக்கெட் மாதிரி வந்தாங்க சார், இப்போ புஷ்வான மாதிரி புஷ்ஷுன்னு போயிட்டாங்க சார் அப்படின்னு அது ஒரு பக்கம் கலாய்க்க வச்சு செஞ்சு விடுறாங்க. வீணா அவசரப்படாத, நீ வந்து ஃபீல் பண்ணுவ, ஏன்னா நீ வேலையை விட்டு போனதுக்கு வேலை வேணாம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு சாண்ட்ரா தான் காரணம். சாண்ட்ராவுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க்கு தான் காரணம். சாண்ட்ராக்கு பிக் பாஸ் மூணு விஷயத்த சொல்லி அனுப்பிச்சாரு. ஒன்னு ஸ்வாப் நடக்கணும், ஃபயர் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் வேலையை விட்டு போகணும். மூணு விஷயம் நடக்கணும். மூணு விஷயத்துல எது நடந்தாலும் உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு. சொன்னபடியே வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி சாண்ட்ரா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு விஷயத்துல மட்டும் தான் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. மஞ்சரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தப்ப ஸ்னீஸ் பண்ணிட்டாங்க, தும்மிட்டாங்க. அப்போ வந்து மஞ்சரி வந்து அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி இந்த ஃபுட் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாங்க. ஒருத்தங்க சாப்பிடும்போது அப்படி யாரும் கேவலமான விஷயத்த சீக்ரெட் டாஸ்க்காகவே இருந்தாலும் அப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்க கூடாது. அதை தவிர்த்து சாண்ட்ரா பண்ண எல்லாமே கரெக்டு, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அண்ட் அவங்க சக்சஸ்ஃபுல்லா கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்கை பண்ணியும் முடிச்சிருக்கிறாங்க. குறும்படம் போட்டு காட்டுவாங்க, பார்த்துட்டு அடப்பாவிகளா இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா, இது தெரியாம தான் நான் வேலையை விட்டு போறேன்னு சொன்னனா அப்படின்னு நீயே உன் தலையில உட்காந்து குட்டிக்குவ. VJS இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸை நோக்கி கேட்கறதுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. குறிப்பா பிரஜன் எல்லாம் வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு கேவலமான பல விஷயங்களை அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணி வச்சிருக்கிறாரு. விஜே பார்வதி மாதிரி எனக்கு ஒரு தங்கச்சி இருந்துச்சுன்னா நான் விஷம் வச்சு கொன்னு இருப்பேன் அப்படின்னு பேசி வச்சிருக்கிறாரு. இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நடந்த சீசன் ஒண்ணுல அந்த பொண்ணை கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்னு எவனோ ஒருத்தன் பேசிடுவான். அது மிகப்பெரிய அளவுல கான்ட்ரவர்சி ஆச்சு. இப்பதான்டா நம்ம மீண்டு வந்துகிட்டு இருக்கோம். தொண்ணூறுகள் வரைக்கும் கிராமங்கள்ல பெண் குழந்தைகள் பிறந்தா கள்ளிப்பால் கொடுத்து கொல்லக்கூடிய பழக்க வழக்கம் இருந்துச்சு. அதுலலாம் இருந்து மீண்டு இன்னைக்குதான் பெண் வந்து போற்றப்படக்கூடிய இடத்திற்கு நகர்ந்திருக்கா. பெண் குழந்தை பிறக்காதா அப்படின்னு பல பேர் ஏங்க ஆரம்பிச்சிருக்கிறான். அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நீ எளிதா சொல்ற, எனக்கு இவ மட்டும் தங்கச்சியா இருந்திருந்தா நான் வந்து விஷத்தை வச்சு கொன்னுடுவேன்னு. இது எவ்வளவு பெரிய சென்சிட்டிவான விஷயம். இதை விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கலாமா இல்லையா? அதுக்கப்புறம் பிரஜன் விஜே பார்வதிய அது வந்து ஒரு ஆம்பளைங்க கிட்ட தப்பா நடந்துக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டிங்கை பண்ணியிருக்கிறாரு. விஜே பார்வதியும் கமருதீனுக்கு எகெயின்ஸ்டா அவன் பொம்பளை பொறுக்கின்னு பிராண்ட் பண்ணியிருக்கு, மாற்று கருத்து இல்ல. அது ஒரு விஷயத்த பண்ணுதுன்னா நீ அதுக்கு எகெயின்ஸ்டா இன்னொரு விஷயத்த அப்படி பண்ணணும்னு ஏதாவது இருக்கா? வந்து உன்னை பின்னாடி அப்படி தொடுது இப்படி அப்படின்னு சொல்லி நீ ஆக்ஷன் பண்ணி காட்டுறது என்ன புரியல. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா இருந்துகிட்டு என் முன்னாடியே சைட் அடிக்கிறேன்னு சொன்னவ தானே நீனு, அதுவும் தப்பு தான். விஜே பார்வதி அது பர்சனலா நீ கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். ஆனா சபையில வச்சு விஜே பார்வதியை அசிங்கப்படுத்தி காரி துப்பி இவ்வளவு கேவலப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இதையும் பிரஜன் பண்ணியிருக்காரு. இதுவும் VJS அவர்கிட்ட கேட்டிருக்கலாம். இன்னொன்னு, நான் நினைச்சா பிக் பாஸ் ரூம்குள்ளேயே போய் கன்ஃபெஷன் ரூம்குள்ள எடிட்ல தூக்க சொல்லிடுவேன், சேதுக்கிட்ட நான் சொல்றேனா இல்லையா பாரு அப்படின்னு ஒரு ஹோஸ்ட்டை ரொம்ப டேக் it for granted அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. இதெல்லாம் வந்து பிரஜனை பார்த்து VJS உனக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அதை வெளியில வச்சுக்கலாம், இது கேம், இந்த இடத்துல நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறது நல்லா இல்லைன்னு தன்னுடைய நண்பரான பிரஜனை பார்த்து VJS கேட்கணுமா இல்லையா? அவரை விட்டுட்டு நல்லா விளையாண்ட சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேச வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா அது எங்களுக்கு புரியவே இல்லை. உண்மையே சொல்லணும்னா வந்த நாலு பேர்ல பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ண ரெண்டே பேரு சாண்ட்ரா அண்ட் திவ்யா கணேஷ் தான். ஸோ அவங்கள வந்து நீங்க கார்னர் பண்ணி கேள்வி கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது தெரியல. சரி, இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.